அன்பும் கண்மணியும் கோவிலில் நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் கண்மணி வந்துட்டு அன்பு கிட்ட, எங்க உங்க கால்லாம் வலிக்கும்ல, பாவங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அன்பு இருந்துக்கிட்டு, உன் காலும் தான் வலிக்கும், உன் கால்லயே முள்ளு குத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது நீயும் கஷ்டப்பட்டு தானே அங்கே போயிட்டு பிள்ளையாருக்கு நீராபிஷேகம் பண்ண, உன் காலும் தான் வலிக்கும், நீ ஏன் என்ன பார்த்து பாவம்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. ஆமாங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் என்ன தூக்கிட்டு நூற்றி எட்டு தடவை அந்த ப படியை ஏறி இறங்குனீங்களே, அப்போனா உங்க கால் வலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காரியமா, எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க க கண்மணி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நீ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, என் மேலே உங்களுக்கு அவ்வளவு பாசம் இருக்காங்க, அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கண்மணி இப்படி சொல்லிட்ட, உன் மேலே எனக்கு பாசம் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு வெக்கப்படுறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, கண்மணி நான் உன்னை வந்து விரும்புகிறேன் அளவுக்கு அதிகமாக, அதை உங்ககிட்ட எப்படி சொல்லணும்னே தெரியல, இப்போ நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் காலுக்கு வெந்நியை வச்சு ஏதாவது ஒத்தடம் கொடுக்கணுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கண்மணி, அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு கண்மணி கிட்ட, கண்மணி உங்ககிட்ட ஒன்று பேசணும் கண்மணி அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. கண்மணி நான் வந்து அம்மாவோட விருப்பத்துக்காக தான் உன்னை ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கிற கண்மணி, I love you Kanmani அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. கண்மணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் அன்பு இருந்துட்டு, ஆமாம் கண்மணி நான் உன்னை விரும்புகிறேன், என் மேலே நீ அளவுக்கு அதிகமாக பாசம் காட்டுற கண்மணி, நான் உன் மேலே பாசம் காட்டுற காட்டுறதா நீ பெருசாக நினைக்கிறேன், ஆனால் அதை விட அதிகமாக என் மேலே தான் நீ பாசம் காட்டுற. அப்படி இருக்கும்போது நான் உன்னை வெறுக்க முடியுமா? என் மனசு ஃபுல்லாக நீ தான் கண்மணி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.